ஓம் சரவண பவ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதே குரு எப்போது பெயர்ச்சி ஆவார்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரண சுப கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பயணிக்கும் பொழுது ராசிக்கு காரணமான அனைத்து விதமான நன்மைகளையும் வேகமாக செயல்படுத்துவார். இந்த முறை வந்து குரு பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்போ வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். நிறைய வந்து ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இது வந்து ஒரு அறிவு வீடு. ஏன்னா மிதுனம்னாலே அறிவு தன்மை நிறைந்திருக்கும், ரொம்ப டீப் நாலேஜ் இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட துறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வித்துறையாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் சார்ந்த துறையாகட்டும், பிஸ்னஸ் துறையாகட்டும், இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாங்க. சாதாரண ஃபோனாக இருந்தது, இப்போ டச் ஃபோன் போய் நிறைய வந்து அந்த ஃபோன்லேயே நிறைய கண்டுபிடிப்புகள், டெவலப்மெண்ட், இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி விவசாயத்திலையும் சரி, புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளாகட்டும், உலகியல்ல பல மாற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் வந்து சனி பகவான் நமக்கு மீனத்திலிருந்து கொடுத்தாலும் கூட இந்த குருவானவர் பெயர்ச்சியாகி கேந்திர குருவாக செயல்பட்டு நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை கொடுத்துருவார். அறிவுல நல்ல தெளிவு பிறக்கும். வீட்டில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் இன்னும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிப்புகள்ல இருந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அரசியல் சார்ந்து, இல்லை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை சார்ந்து, இயற்கை பேரிடர்கள் சார்ந்து, ஒரு பொருளாதார நிலையை சார்ந்து, நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், ஒரு மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகும். எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய சூழல். அதே போல் இயற்கை சார்ந்து எல்லாமே நிறைய பேர் போயிடுவாங்க. குருனாலே ஜீவன், அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை வந்து குருவானவர் ஒரு ஜீவ ஒளியாக மாற்றி கொடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு புதுசு புதுசா நவீன கண்டுபிடிப்புகள்ல இருந்து நமக்கான வாழ்வியல்ல பல ஆதாரங்களை வந்து புதுப்பித்து கொள்றதுல இருந்து பலவித முன்னேற்றங்களையும் தரப்போகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கால சக்கரத்தின் 12இல் வந்து கர்மக்காரகன் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்தாலும் கூட அதை தணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான செயல்பாட்டை குரு செஞ்சிருவாரு. குருபலம் வந்துருச்சான்னு கேட்குறோம். 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களெல்லாம் குரு வந்து நம்ம ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருபலம் வந்துருச்சா கேட்குறோம். குருபலம்னா ஒன்றும் கிடையாது, ஆணும் பெண்ணும் வந்து திருமணத்திற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லக்கூடியது தான். இந்த கேந்திர குரு அனைத்து விதமான ராசிகளுக்குமே இருக்க போறதே 12 ராசிகள் தான். இந்த 12 ராசிகளுக்குமே பொதுவாக பெரும்பாலும் நன்மைகளையே அளிக்கவிருக்கிறார். அதை எப்படி வந்து நம்ம பெறப்போகிறோம் என்பதை வந்து பார்க்கவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பலன்களையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்கு ஏற்கனவே ரொம்ப பயத்தை இருப்பாங்க. ஏன்னா அஷ்டம சனி வந்துருச்சு, நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்னு. இந்த அஷ்டம சனியை அடித்து நொறுக்கி நல்லா ஒரு சூப்பராக இயங்குவதற்கு தான் இந்த குரு வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ண போறாரு. ஏன்னா சனிக்கு கேந்திரத்திலே குரு வந்துருவாரா, ஜம்முன்னு அழகாக 11ஆம் இடத்துல வந்துருவார். ஒருத்தர்கிட்ட உதவி எதிர்பார்க்குறாங்க, அவர் எனக்கு ஃபோன் கூட பண்ணுறதில்ல, ஃபோன் போட்டால் எப்பவும் எங்கேஜாகவே இருக்குது, அவருடைய உதவியெல்லாம் கிடைக்குமா, கிடைச்சிருச்சுன்னா என் வாழ்க்கையில் எப்படியோ வந்துருவேனே அப்படின்னு தவித்து கொண்டிருக்கிறீங்களா? கவலையேப்படாதீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் முன்னேறுவதற்கான வழிகளும் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 11ல் அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 3, 5, 7. நிறைய வந்து நீண்ட நாள் வந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நல்லா உழைக்கிறேன், எனக்கான ஒரு பேர் அங்கீகாரம் இல்லை அப்படின்னீங்கன்னா இப்போ உங்களுடைய அங்கீகாரம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். வெளில தெரிய வருவீங்க. நீங்களா இன்னாரா இவர் தானாப்பா அது, நான் வேற யாரோ நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக வெளியில் வந்து உங்கள் தனித்திறமை நீங்கள் சொல்ல வேணாம், உங்கள் திறமை ஊரறிய பேசப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய திட்டங்கள் முயற்சிகள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே வந்து அதனுடைய வடிவமைப்பே வேற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் பண்ணதுக்கும் இப்போ நம்ம நிறைய வந்து பண்ணுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக அதில் ஒரு தனித்தன்மை இருக்கும். ஒரு நுண்ணறிவு, ஒரு அறிவுத்திறமை வந்து இந்த காலகட்டம் அதிகமாக செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து உங்களை வந்து அப்டேட் பண்ணிக்கிறது, உங்களை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறது, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் இப்போ வந்து மீடியால துறையில் இருக்கிறவங்க, சின்ன திரை பெரிய திரையில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஷைனாக வருது. பெண்கள் இந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய லைம் லைட்டில் வருவீங்க. ஒரு சின்னதாக ஏதாவது ஒன்று செய்ய போவீங்க ஒரு ஆன்லைனில், அதில் மிகப்பெரிய என்டர்பிரனராக வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது சிம்மத்துக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணிய இடம். நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு வரப்போகிறோன்றது சொல்லக்கூடிய இடம். நம்முடைய முன்ன ஜென்ம புண்ணியம் இல்லை இந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியம்லாம் இந்த அஷ்டம சனியை தாங்கக்கூடிய ஒரு கேடயமாக நம்மளை சுற்றி ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் ஆரா, ஒரு ஷீல்டு உருவாக்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து குருவுடைய பார்வை உங்களுக்கு ரொம்ப ஒரு ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை, ஏன்னா அஷ்டம சனினாலே உடல் பாதிக்கும், உறவு பாதிக்கும், எந்த ஒரு செயலையுமே செய்யவே முடியாது. நிறைய தடைகளை வந்து அங்கிருந்து சனீஸ்வர பகவான் கொடுத்து கொண்டே இருந்தாலும் ஒவ்வொரு தடை கற்களையும் படிக்கற்களாக்கி உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்றம் காணுவீங்க வர ஒரு வருடங்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அருமையான கிரக நகர்வு. குழந்தை பாக்கியத்திற்காக இல்லை குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்துக்காக, பிள்ளைங்களுக்காக தாம்மா போராடுறோம், எந்த யாருக்காக வாழ்கிறோமா, எங்கள் பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதாதா அப்படின்னு வந்து இந்த பிள்ளைங்க மேலே அதிக அளவு பைத்தியமாக இருக்கிறதுலாம் இந்த சிம்மம் தான். அதே போல் சிம்மம் வந்து உன்னை விட்டால் வேற யாரும் இல்லப்பான்னா சரியாக போச்சு, அவங்களுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவங்க கூட சும்மா வந்துடுவாங்க வீட்டுக்கு. அதே போல் சிம்மம் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், தைரியத்தை மட்டும் என்னைக்கு இழக்கவே கூடாது. எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது ஒரு சின்ன செயலை செஞ்சால் கூட உங்களை நீங்கள் வந்து எப்பவும் அப்ரிஷியேஷன் பண்ணிக்கணும். என்னைக்கு நீங்கள் வந்து சுய அப்ரிஷியேஷன் பண்ணிக்கிறீங்களோ, உங்களே நீங்களே பாராட்டி கொள்கிறீங்களோ, அப்போ தான் வெளியில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய பாராட்டுகள் வந்து தானாகவே கிடைக்கும். சிம்மம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கஷ்டப்பட்டால் கூட யாருக்கிட்டையும் போய் ஒரு உதவின்னு கேட்க மாட்டாங்க. அவ்வளோ வந்து இருக்கக்கூடியவர்கள். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு சிலர்கிட்ட வந்து அவங்க அந்த மாதிரி இருப்பாங்களான்னு இருக்கும், அப்படியே டவுன் டு எர்த் ஆகிடுவாங்க. இதெல்லாம் விட்டுடுங்க. ஏன்னா அன்பை வந்து கிடைக்கிற இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். அன்பு கிடைக்காத இடத்துல வச்சிங்கன்னா நிறைய வந்து இது இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படுகிறவர்கள் இந்த சிம்மமாக தான் வருவாங்க. அதனால் அஷ்டம சனியும் நம்மளுக்கு சென்று கொண்டிருக்குது. குரு நம்மளை காப்பாற்ற வந்திருக்காருன்னு சொல்லிட்டோம். அப்போ நம்ம உஷாராயிடணும். இந்த காலகட்டம் எந்த ஒரு தேவையில்லாத ஒரு மனசோர்வோ உடல் சோர்வோ இதெல்லாம் இருந்ததுன்னா நீக்கிடணும். அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு தான் இந்த குருவுடைய பார்வை நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் ஒரு சிலருக்கு கை கூடும். பெரும்பாலும் வந்து அஷ்டம சனிலாம் நடக்கும்போது திருமணத்தை வந்து நான் ஊக்குவிப்பது கிடையாது. இப்போ குரு பார்வை இருக்கிறதுனால பண்ணிடுங்க. ஆனால் பொறுமை காத்துக்கோங்க. எதிர்பார்க்க, ஏன்னா திருமணம் என்பது இரு ஜாதக கூட்டு விளைவு. அப்போ எதிர்த்தரப்புக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து தாராளமாக முடிவெடுத்துக்கோங்க. என்ன பண்ணணும், நிறைய விட்டு கொடுத்து போயிடணும், கோபம் வரக்கூடாது. சனீஸ்வர பகவான் ஒரு பாவத்தை சார்ஜ் எடுக்கிறாரு அப்படின்ட்டாலே நம்ம அங்கே அதை தொட்டு நம்ம பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வு இதை இருந்துட்டாலே போதும். குருடைய ஏழாம் பார்வை சமூகத்தில் நமக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், ஒரு கட்டமைப்பு, பேர் புகழ், இதெல்லாம் தொழிலில் நம்மளுக்கான ஒரு சிறத்தன்மை இதெல்லாமே கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு படி நீங்கள் மேலே உயர்வீங்க. நல்லா வந்து வெளியூர் பயணங்கள், ஏன்னா வேலை மாற்றம் கிடைச்சா தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்க. அதெல்லாம் அஷ்டம சனி அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான். ஆனால் குடும்பத்தை விட்டு அதை பக்கத்துல இருந்து கிட்ட இருந்து முட்டை பகன்றதை விட நம்ம இந்த காலகட்டம் வந்து தள்ளி இருந்து நம்ம குடும்பத்தை நேசித்தாலே அதுவே இதுக்கு ஒரு பரிகாரமாகவே இருந்துடும். பொருளாதாரத்திலையும் ஒரு பெரிய நிலையை ஏற்படுத்திக்கலாம். அப்போ சிம்மத்திற்கு இப்போ வரக்கூடியது நீங்கள் என்னென்ன முயற்சிலாம் போடுறீங்களோ, இது வரைக்கும் நடக்கலைன்னு நீங்கள் நாங்கள் ரொம்ப 3 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்ல அருமையான ஒரு வேலை வாய்ப்பு வழி கிடைச்சிரும். உங்களுக்கு போகிறதுக்கான ஒரு நல்ல ஒரு சிறந்த பாதை கிடைச்சிரும். நல்ல ஒரு மனதுக்கு ஒரு தெளிவு வரும். என்னதான் சோர்ந்தாலும் திரும்பி எழுந்துக்குவீங்க, மீண்டு வருவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி திரும்பி எழுந்து செயல்படக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுத்துரும். பார்ட்னர்கிட்டே இருந்த அந்த மனக்கசப்புகள் நீங்கிடும். பார்ட்னரும் உங்களை புரிஞ்சுக்குவார். அதே போல் தொழிலில் வந்து ஒரு புதிய கிளை நிறுவனங்களை ஏற்படுத்துவது, செய்வது, வெளியூர் வேலை வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. ரெகுலர் எக்ஸசைஸ் வச்சுக்கோங்க. உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லாமலாம் இப்போ சிந்திக்கக்கூடாது. குழந்தை பாக்கியம்லாம் ஒரு சிலருக்கு நிறைய வைத்தியம் பார்த்து எங்களுக்கு கிடைக்கலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் இந்த வைத்தியங்கள்லாம் கிடைச்சிரும். இல்லை இயற்கையாகவே இறைவனுடைய அனுகிரகத்தால் கிடைக்கப்பெறும். குலதெய்வ வழிபாடு தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 24, 27 நம்மளுக்கு 75, 40 இந்த பாடலை தொடர்ந்து பாடிக்கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தமும் போயிடும். சிறப்பாக செயல்பட்டு நல்ல ஒரு அஷ்டம சனியில் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறவர்கள் நீங்கள்னா அது வந்து மிகை கிடையாது. சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. இது அப்படியே முழுமையாக வந்து நாங்கள் பாதிச்சிருவோமா, முழுமையாக நல்ல பலன் நடக்குமா அப்படின்ற சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபதி நடக்குது, உங்களுக்கு குரு என்ன மாதிரியான பலன்களை வேகமாக தரப்போறாரு, பொருளாதாரத்துக்கு முன்னேற்றத்தை வேகமாக பண்ண போறாரா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணம் இதை முதல் பண்ண போறாரா? ஏன்னா திருமணத்துக்காக நிறைய தடைகள்லாம் இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு. இப்போ வர நேரத்தில் நாங்கள் அஷ்டம சனின்னு நிறுத்தி வைக்கலாமான்னா வேண்டாம். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அதுக்காக சுய ஜாதகத்தை வந்து ஆய்வு செய்து கொள்ளுங்க. சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம் சாத்வீக பரிகாரங்களாக? ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு எளிமையாக எதானா பண்ணுறதுக்கு சொல்லுங்க, இல்லை குருவை எப்படி தான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, இல்லை குரு வந்து சிறப்பாக இல்லை குருவை வந்து நாங்கள் சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், இல்லை குரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, குருவை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சிக்காகவும் 12 ராசிகளும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருநாளே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இன்னும் அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் இறைவனுடைய குழந்தைகள். இல்லை பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு சூழ்நிலையால் பெற்றோர் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கான ஒரு உணவு, ஒரு ஆடை, அதே போல் அவங்களுக்கு கல்வி. இப்போ வரக்கூடிய வீடே வந்து புதனுடைய வீடு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கல்வி பெருகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ அவ்வளவும் சிறப்பு. அதை தாண்டி நம்ம வந்து ஒருத்தரை குருவாக நினைப்போம் இல்லையா, இவரை பார்த்தம்பா, இவரை பார்த்தவொடனே என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பூம் மாற்றம் ஏற்பட்டது. அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு மனவழியா இருக்கும், அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ஃபோன் போட்டு பேசிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் சாதாரணமாக தான். குருன்னா பெருசா ஜடாமுடி வச்சுட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல இதயங்கள், ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணம் உள்ள ஆட்கள், இவங்க தான் வந்து நம்ம சொல்லிக்கலாம் குருன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிக்கிறோம். குரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்கள். அந்த மாதிரி நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது, நம்மளுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இதெல்லாம் குருவிற்கான பரிகாரங்களாகவே இருக்கும். அதை தாண்டி மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள் அவங்க இந்த மாதிரி மகான்கள், பெரியோர்கள், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா குரு இப்ப வரக்கூடிய இடமே 3ஆம் இடம், அது கர்மாவின் கர்மாஸ்தானம். 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடத்துல வருது. இந்த மகான்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா இறைவன் வந்து என் அடியார் வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு விரைந்தோடி வந்து செய்வாரா. நம்மளுடைய கட்டமே அங்க வேலை செய்யாதான். நம்ம கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நற்பலன்களை வந்து இந்த மகான்களை வழிபடும் போது நம்ம பெற்றுக்கொள்ளலாமா. அதனால குருவுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தர்கள்லாம் இருப்பாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். அந்த சித்தர்களை நினைத்தும் இருந்த இடத்துல இருந்தே ஒரு 5 நிமிடம் ஒரு தீபம் ஏற்றி நம்ம தியான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய குரு நம்மளை தானாகவே வந்து நம்மளோட கனெக்டிவிட்டி ஆயிடுவார். நீங்க பாபா, ராகவேந்தர், நம்மளுடைய காஞ்சி பெரியவா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ, உங்க ஊர்லயே இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வியாழந்தோறும் சென்று வழிபடுவதோ, இல்லை நீங்க பிறந்த கிழமை அன்று வழிபடுவதோ, நீங்கள ஜென்ம நட்சத்திரம் சென்று வழிபடுவதோ, இல்லை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி தினங்கள்ல போய் வழிபடுவதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் வசதியோ அந்த தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களை உடனே கூப்பிட்டுரும். நம்ம நினைக்கிறோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நினைக்கணும் நம்மளை அழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்க நினைக்கணும், இறைவா உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழந்தோறும் இந்த காலகட்டம் வந்து சிவ ஆலயங்கள்ல சிவபெருமானை வழிபடுவதும் இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வியாழந்தோறும் அதே போல மதியம் 1 to 2 இல்லை எப்ப நேரம் கிடைக்குதோ உணவு அன்னதானம் பண்ணிடுங்க. உங்களால் முடிந்த உணவு ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த உணவும் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் ஒரு 11 ரூபா, 21 ரூபா, 51 ரூபா இதை காசெல்லாம் உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி வைத்து அது ஒருவருக்கோ இல்லை மூவருக்கோ இல்லை 9 பேருக்கோ அந்த கொடுக்கறதெல்லாம் உங்கள் இஷ்டம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பாக குரு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆயிடுவார். இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னீங்கன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தண்ணி வைக்கலாம். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பசுவுக்கு வந்து நீங்கள் தானம் செய்கிறீங்களோ, நம்ம வந்து கறவை நின்று போன பசுக்கள் அதெல்லாம் அடிமாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அம்மா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம்மா, நாங்கள் எப்படிங்கெல்லாம் பசுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாதுமா அப்படின்றவங்க அந்த கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு நிதி உதவி செய்யுங்க. இதெல்லாம் எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.